Hello friends, good morning. இப்போ நம்ம லாஸ்ட் குரூப் 4ல் வந்து கங்கௌகம் அப்படிங்கிற வார்த்தையை பிரித்து எழுத சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வார்த்தை வந்து நம்ம கேள்விப்படாத ஒரு வார்த்தை தான். இது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இளங்குமாரனார் தமிழ் வளம்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்திலேருந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த கங்கௌகம் அப்படிங்கிற வார்த்தையை பிரித்தோம் அப்படின்னா கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படின்ட்டு வரும். இதுதான் வந்து அதோட கரெக்ட் ஆன்சர். இப்போ இது எப்படி இவங்க இந்த மாதிரி இது பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தை தான் கங்கௌகம் அப்படின்னு வந்து மாறி வந்திருக்கு. இது எப்படி இந்த மாதிரி மாறி வருது அப்படின்னா, விருத்தச்சந்தி புணர்தல் அப்படிங்கிற விதியின்படி இந்த கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படிங்கிற இந்த வார்த்தை கங்கௌகம் அப்படின்னு மாறி இருக்கு. இப்போ இந்த விருத்தச்சந்தி புணர்தல் அப்படின்னா அந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நிலைமொழியின் இறுதியில் ஆ ஆ வந்து வருமொழியின் முதலில் ஓ ஔ வரின் நிலைமொழியின் இறுதியும் வருமொழியின் முதலும் கெட்டு ஔ தோன்றுவது விருத்தச்சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இதில் இந்த கங்கா அப்படிங்கிறது நிலைமொழி, ஓகம் அப்படிங்கிறது வருமொழி. இப்போ இந்த நிலைமொழியின் இறுதியில் ஆ அல்லது ஆ வந்து அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம இந்த கா அப்படிங்கிற எழுத்தை பிரித்தோம் அப்படின்னா என்ன வரும்? இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்ட்டு வரும். அப்போ நிலைமொழியின் இறுதியில் நமக்கு ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து வருது. அப்போ வருமொழியின் முதல் அப்படின்னா இந்த ஓகம் அப்படிங்கிற வார்த்தை வருமொழி, இதோட முதல் எழுத்து ஓ. அப்போ நிலைமொழியின் இறுதியில் ஆ வந்திருக்கு, வருமொழியின் முதல்ல ஓ வந்திருக்கு. அப்போ இது ரெண்டும் சேர்ந்து புணரும் பொழுது அந்த இடத்தில் ஔ வரும் அப்படிங்கிறதான் வந்து விருத்தச்சந்தி. ஓகேவா? அப்படிங்கிறதான் வந்து விருத்தச்சந்தி. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த கங்காவில் இருக்கிற காவும் ஓகம் அப்படிங்கிற வார்த்தையில் இருக்கிற ஓவும் சேர்ந்து கௌ அப்படின்னு மாறும். அதாவது ஔ என்று மாறும். இந்த நிலைமொழியின் இறுதி எழுத்தான காவுக்கு இனமான ஔ வரிசை வந்து கௌ. ஸோ அப்போ அந்த கங் ப்ளஸ் கௌ ப்ளஸ் ஓகம் கங்கௌகம் அப்படின்னு மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து விருத்தச்சந்தின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது, அதை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இதை பாருங்கள். கலச ப்ளஸ் ஓதனம் அப்படின்னு இருக்குங்களா? இப்போ நமக்கு வந்து விருத்தச்சந்தினா என்னன்னு தெரியும். நிலைமொழியின் இறுதியில் ஆவோ ஆவோ வந்து வருமொழியில் ஓ அல்லது ஔ வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஔ அப்படிங்கிற எழுத்து தோன்றும் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ இந்த நிலைமொழியின் இறுதியில் இருக்கிற சாங்கிற எழுத்தை நம்ம எப்படி பிரிக்கலாம்? இச்சு ப்ளஸ் இப்போ இந்த சா அப்படிங்கிற எழுத்தை இச்சு ப்ளஸ் ஆ அப்படின்னு வந்து நம்ம பிரிக்கலாம். அப்போ நிலைமொழியின் முதல்ல நமக்கு ஆங்கிற ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு எழுத்து இருக்குது. இந்த வருமொழியின் வார்த்தையான ஓதனம் அப்படிங்கிறதோட முதல் எழுத்து வந்து ஓ. அப்போ இது ரெண்டும் விருத்த சந்தி புணர்ச்சியின்படி எப்படி மாறும்? நமக்கு அவ்வுன்னு மாறும். அப்போ இந்த அவுங்கிறது இந்த வருமொழியோட கடைசி இறுதி எழுத்து இருக்கு இல்லையா, நிலைமொழியோட கடைசி இறுதி எழுத்து இருக்கு இல்லையா, அதற்கு இனமான அவுங்கிற எழுத்து வரும். அப்போ சா அப்படின்னா இது அவு வரிசையில் சேரப்ப சௌ, அவு ப்ளஸ் சா வந்து நமக்கு என்ன வரும்? சௌ அப்படின்னு வருமா? ஸோ அப்போ கலை ப்ளஸ் இங்கே நமக்கு அப்போ எப்படி மாறும்? இங்கே பாருங்கள், கலை ப்ளஸ் தனம் அப்படின்னு வரும். இப்போ இந்த சாவும் இந்த ஓவும் சேர்ந்து அவ்வுன்னு மாறுறதுனால இப்போ இதுக்கு இனமான அவ்வு எழுத்து வந்து சௌ. அப்போ இந்த சௌங்கிறது வந்து இந்த இடத்துல வரும். அப்போ நமக்கு எப்படி வரும்? கலை சௌ தனம் அப்படின்ட்டு மாறும். அப்போ இது எப்படி புணருது அப்படின்னு உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரியே தான் அடுத்தடுத்தது. இப்போ அடுத்தது பாருங்கள், திவ்ய ப்ளஸ் ஔதடம். இந்த திவ்ய ஔதடம் அப்படிங்கிறது எப்படி வருது? அப்போ நிலைமொழியின் இறுதியில் யாங்கிற எழுத்து இருக்குது. அதாவது அதை பிரித்தோம் அப்படின்னா ஈ ப்ளஸ் ஆ அப்படின்ட்டு மாறும் நமக்கு. வருமொழியின் முதல்ல அவ்வுங்கிற எழுத்து இருக்குது. ஸோ இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இந்த நிலைமொழியில் இருக்கிற ஆவும் வருமொழியில் இருக்கிற அவ்வும் கெட்டு நமக்கு அதற்காக நமக்கு அவ்வுங்கிற ஒரு எழுத்து வந்து வரும். இந்த அவ்வுங்கிற எழுத்து வந்து இந்த நிலைமொழியோட இறுதி எழுத்துக்கு இனமான ஔகார வரிசை எழுத்து வரும். அப்படின்னா ஈங்கிற எழுத்தோட ஔகார வரிசைக்கு தகுந்த எழுத்து வந்து யோ. அப்போ இது வந்து எப்படி வரும்? திவ்ய ஔதடம் அப்படின்னு வரும். இப்போ அதே மாதிரி தான் கங்கா ப்ளஸ் போகம் அப்படிங்கிறது கங்கௌகம் அப்படின்னு வருது. மகா ப்ளஸ் ஔதாரியம் அப்படிங்கிறது மகௌதாரியம் அப்படின்ட்டு மாறுது. இது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.